இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை தான் தனுஷ ராசி. ஸோ அவங்க சிம்பிளே ம மனுஷனுடைய தலையும் மிருகத்துடைய உடம்பும். ராமர் பிறந்த ராசி. அண்ட் அவங்க வந்து அமைதியாகவும் இருப்பாங்க. கோவம் வந்தால் டக்குன்னு எதிரி அடிக்கிறவங்களாகவும் ஆயிடுவாங்க. அந்த தனுஷ ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாட்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஜாக்பாட் ராசிகள் இவங்களும் ஒருத்தர். ஏன்னா குரு பகவான் அவங்கள ஏழாம் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால இவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் அமையுதுங்க. அதனால் இது ஒன்றும் சூப்பர் ஜாக்பாட்டு தான். என்ன டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டாக ஜாகிரதையாக இருக்கணும். என்னென்னா சூரியன் செவ்வாய் ரெண்டு பேரும் அந்த வீட்டுள்ள வந்துடுறாங்க. ஓகேவா? மார்கழி மாதம் அந்த டைமில் சில சில விஷயங்கள் ஜென்ரலாக நிறைய தடங்கள் ஆகிட்டே வரும். அது என்ன பண்ணணுன்றது இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லிட்டு வரேன், கவனிங்க. அந்த வழிபாடு பண்ண பண்ண நம்ம அதை வந்து வெளியே வந்துடலாம். தனஸ்தானம் நல்லா இருக்குது, பணம் கையில் நிற்கும், வீட்டில் சந்தோஷம் நிறைய இருக்கும். மூணாம் வீட்லேயும் குரு பார்க்குறார். ஸோ அதனால் நீங்கள் காம்படிஷனுக்கு யாருன்னா போகிறவங்க தாராளமாக காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எழுதலாம், ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணலாம், அப்ராடுக்கு போகிறதுக்கு எதனா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும், விசாவுக்கு அப்ளை பண்ணணுன்னாலும் இந்த மாதம் பண்ணலாம். ஏதாவது ஆஃபீஸ் உள்ளே நான் வெளியூர் போகிறதுக்கெலாம் எதனா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, இல்லை இந்த வே இந்த வேறு பிரான்ச்சுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அந்த மாரி வாய்ப்புகள் இருந்தால் தாராளமாக செய்யலாங்க. முக்கியமாக வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். அது உங்களுக்கு லாங் டேர்மில் நீங்கள் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா கை கொடுக்கும். சரிங்களா? நான்காம் வீடு வண்டி வாகனம் வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா சனி பகவான் இருக்கார், ஏதாவது சின்ன தொல்லைகள் வர வாய்ப்புண்டு. ஒரு ஜோதிடரை பார்த்துட்டு நீங்கள் இந்த டைமில் வீடோ இல்லை வண்டியோ இல்லை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக பண்ண போகிறீங்கன்னா பண்ணலாமா வேணாமா, இல்லை பண்ணணுன்ற அவசியம் வந்தால் எப்படி பண்ணுறது? இப்போ வண்டி வாங்கினா என் ராசிக்கு என்ன கலர் நல்லது, எந்த நம்பர் வாங்கினா நல்லது, என் ராசிக்கு என் நட்சத்திரத்துக்கு எந்த வீடு எந்த ஏரியாவில் வாங்கினா நல்லது, தரையிலையா இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர்லையா இல்லை ஃபஸ்ட் ஃப்ளோரில் எங்கே வாங்கினா நல்லதுன்றதை கேட்டு முடிவெடுத்தீங்கன்னா அந்த செலவுகள் தேவையில்லாத செலவுகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க. அதுதான் கான்செப்ட். சரிங்களா? அண்டு வீட்டில் பிள்ளைங்களோட சந்தோஷங்கள் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்கும். நோய் நொடிகள் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நீங்கள் அதுக்கான உணவுகள் கரெக்டாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே ஏன்னா இப்போ சீசன் மாறுது, வின்டர் சீசன் உள்ள மார்கழி உள்ள நம்ம நுழையிறோம் இப்போ. ஸோ உடம்பெல்லாம் கொஞ்சம் வீட்டை வீட்டு வைத்தியம், கை வைத்தியம் பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு உடம்பு நல்லபடியாக சரியாகும். முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள், ரசம் இதெல்லாம் அதிகமாக எடுக்க எடுக்க உங்களுக்கு இம்யூன் பவர் ஜென்ரலாகவே எல்லாருக்குமே இம்யூன் பவர் அதிகமாகும், எதிர்ப்பு சக்தி முக்கியமாக தனுசு ராசிக்கு ரொம்ப அதிகமாகவே இது வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா இது குருவோட வீடு. சரி, நல்ல விஷயங்கள்ல வந்து ஏழாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு தேடுறவங்க தாராளமாக தேடலாம். பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் தாராளமாக தேடலாம். அப்படி கல்யாணம் எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் பார்த்தாச்சு, கல்யாணம் பண்ணா கூட இந்த கார்த்திகையிலேயே பண்ணிடலாம். ஏன்னா மார்கழியில் ஜென்ரலாக பண்ண மாட்டோம், கார்த்திகையிலேயே பண்ணிடலாம். இதுவும் ஒரு சூப்பரான டைம். அண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ள இணக்கம் சூப்பராக இருக்கும். அண்டு யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்கணும், கடன் வாங்கணும்னாலும் அதை பண்ணலாம். ஏன்னா கடனுக்கு அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு கொஞ்சம் காசு அவசரமாக தேவைப்படுது, பண்டிகையெல்லாம் வருது, நிறைய தேவைப்படுதுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடன் ஜாஸ்தியாக இந்த தடவை உங்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம எப்போவுமே சொல்கிறது எதுவாக இருந்தாலும் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போலாம் நிறைய ஆப் வந்துருச்சு, லோன் தரன்ற பேரில் நிறைய சிக்கலில் மாட்டி விட்டுறாங்க. அதனால் எந்த ஆப்பு யாருன்றதை பார்த்துட்டு நீங்கள் கடன் வாங்கும்போது அவங்க சொன்ன வட்டி தான் போட்டிருக்காங்களா, அவங்க சொன்ன ரூல்ஸ் தான் எழுதியிருக்காங்களான்னு அந்த டாக்குமெண்டேஷனை கரெக்டாக பார்த்துட்டிங்கனாவே நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க. அது எந்த இஷ்யூவும் இல்லை. ஒன்பதாம் வீடு சிம்மமில் வந்து கேது இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களோட வயசு பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பொறுமையாக பேசுங்க. அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க, பெரியவங்க, சித்தப்பா, மேனேஜர்ஸ், உங்களோட சீனியர் கொலீக்ஸ், இவங்க கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுங்க. ஏன்னா அந்த தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் நிதானமாக பொறுமையாக நம்ம நம்மளோட பவர் என்ன பொறுமை, அந்த பொறுமையாக நிதானமாக பேசுனீங்கன்னாவே நீங்கள் அதை வந்து தப்பிச்சுக்கலாம். சரி, பத்தாம் வீட்டு கன்னி, அதுலேயும் நம்ம சனி பகவான் இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன தடங்கல்கள் நம்மளுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து சிவன் கோவில், இப்போ திருவண்ணாமலையில் தான் இருக்கும், இந்த மாதிரி திருவண்ணாமலை சிவன் கோவில் இல்லை சத்யநாராயணா, இவங்க இந்த கோவில்கள்லாம் நீங்கள் போயிட்டு மருதீஸ்வரர், முக்கியமாக இந்த தடவை வந்து மருதீஸ்வரர் போயிட்டு வழிபட்டாலும் நிறைய மருதீஸ்வரர் இருக்காங்க. சென்னையில் திருவன்மியூரில் மருதீஸ்வரர் இருக்காரு. எல்லா மாநிலத்திலையும் ஜென்ரலாகவே கும்பகோணம், திருநெல்வேலி, நிறைய இடத்துல மருதீஸ்வரர் கோவில் இருக்கு. அந்த பேருக்கு அந்த கிரகத்துக்கு சில பவர்கள் இருக்கு. அந்த கோயில்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்கனாலும் நல்லா உங்களுக்கு ஒர்க் ஆகும். சரி, நீங்கள் அடுத்து பதினொன்றாம் வீடு, உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வர அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ப்ராஃபிட் கிடைக்கும் போதே நீங்கள் அதை எடுத்துறது நல்லது. ஏன்னா குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு, கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும். எடுத்துட்டு சுப செலவுல போட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஜாக்பாட்டாக மாறிடும். பன்னெண்டு உங்களுக்கு வந்து வெளிநாடுகள் எதனா ட்ரை பண்ணணும்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இந்த மாதம் வேறு கார்த்திகை மார்கழி எல்லாம் பண்டிகை மாதம். ஒன்று நியூ இயர் கொண்டாட்டம் ஜாலியாகவும் பண்ணலாம், இல்லை இந்த மாதத்தை ஒரு பக்தியாக கொண்டு வந்து உங்களை உங்கள் லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்காது. ஸோ வழிபட வேண்டிய தெய்வங்கள் சிவன் கோவில், மருதீஸ்வரர், அப்படி இல்லைன்னா சத்யநாராயணா கோவில் எங்கே இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் முக்கியமாக வியாழக்கிழமை வியாழன் ஹோரையிலலாம் போய் வேண்டிங்கன்னா ரொம்ப நல்லா பவர் இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.